Welcome to pachaimilagai. நம்ம இன்னைக்கு பார்க்க போறது ஒரு காரசாரமான உணவை பத்தி தாங்க. என்னதான் நம்ம வயிறு நிறைய ஃபுல்லா சாப்பிட்டாலும் அதுல டேஸ்ட்ன்ற ஒரு விஷயம் இல்லைன்னா நமக்கு சாப்பிட்ட ஃபீலே இருக்காதுங்க. நம்ம திருப்பத்தூர்ல டேஸ்டியா பல கடைங்க இருக்குங்க. அதுல ஒரு கடையை பத்தி தாங்க நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க போகலாம். இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது pubg restaurant. இது எங்க இருக்கு அப்படின்னா வாணியம்பாடி மெயின் ரோட்ல ஏவிஎம் திருமண மண்டபத்திற்கு பக்கத்துல தாங்க இருக்குது. அப்படிங்க என்ன தாங்க ஸ்பெஷலு? வாங்க அதை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்குவோம்.
ஆ உங்கள் பேர் சொல்லுங்களேன்.
என் பேர் ரிஷாத்.
ரிஷாத். ஓகே. ஆ இந்த ஹோட்டல் எப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்க?
இந்த ஹோட்டல் ஸ்டார்ட் ஆகி ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் ஆயிடுச்சு.
One and half years one and half years ஆயிடுச்சுங்களா? ஓகே. இதில் என்ன ஸ்பெஷல்ஸு, என்னென்ன ஃபுட்டு இங்கே ஸ்பெஷலாக பண்ணிட்டு இருக்கீங்க?
நம்மளோட மெயின் டிஷ்ஷு, மெயின் கான்செப்டே, மெயின் டிஷ் shawarma.
shawarma, அப்புறம் வேறு?
வேறு இப்போது grill chicken, barbecue alfaham, fried rice, noodles போயிட்டுருக்கு.
okay. ஆ
shawarma தான் நம்ம மெயின் கான்செப்ட்.
மெயின் இங்கே மேக்ஸிமம் அதிகமாக சேல் ஆகிற என்ன ஃபுட்டு?
shawarma.
சரி வாங்க, இங்க இருக்கிற கஸ்டமரோட ஃபீட்பேக் என்னன்றதை கேட்டுருவோம்.
உங்கள் பேர் என்ன?
யோகேஷ்.
உங்கள் பேர்? என் பேர் சந்தோஷ். உங்கள் பேர்? சுந்தர்.
பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டு ஒருத்தன் இந்த கடைக்கு வந்திருந்தான். ஒரு ரெண்டு மாதம் முன்னாடி வந்திருந்தான். அவன் வந்து இந்த கடையில் வந்து சாப்பிட்டு ரொம்ப நல்லா இருக்குது, டேஸ்ட் நல்லா இருக்குது, எங்களை ஒரு டைம் கூப்பிட்டு வந்தோம். அதுக்கு பின்னாடி நாங்களும் ரெகுலராக வந்துன்னு இருக்கோம் அந்த கடையில்.
சரிங்க. இந்த கடையில் என்னென்ன ஃபேமஸ்?
இந்த கடையில் வந்து chicken கிரேவி கொஞ்சம் ரொம்ப நல்லாயிருக்கும், ரைஸ் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக போடுவாங்க. மற்றபடி சிக்கனில் எல்லா ஐட்டமும் வச்சுன்னு இருக்காங்க. இங்கே
ப்ரைஸ் எல்லாம் எப்படிங்க?
ப்ரைஸு கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மிடிலாக தான் இருக்குது. ரொம்ப ஹைன்னு சொல்ல முடியாது, ரொம்ப லோன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் மிடிலாக தான் இருக்குது. இருந்தாலும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது,
டேஸ்ட் நல்லா இருக்கும்.
டேஸ்ட் நல்லா இருக்குது.
சரிங்க. எவ்வளோ நாளாக இங்கே வந்துட்டு இருக்கீங்க?
நாங்கள் ஒரு டூ மந்த்தாக வந்துருக்கோம். வீக்லி ஒன் டைம்ஸ் வந்து வந்து இங்கே சாப்பிட்டு இருக்கோம்.
சாப்பாடு டேஸ்டெல்லாம் நல்லா இருக்குங்களா?
சாப்பாடு டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும்.
சரிங்க. மெயின் ஃபேவரட்டான ஐட்டம்னா என்ன இங்கே?
நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா chicken கிரேவி கொஞ்சம் நல்லா சாப்பிடுவோம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வேறு எதுவும் அதிகமாக சாப்பிட மாட்டோம்.
எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் நாட்றம்பள்ளிலேருந்து வரோங்க.
நாங்க உங்களுக்கு சொல்றது ஒரு இன்ஃபர்மேஷன் தாங்க. அதனோட டேஸ்ட் எப்படி இருக்குன்றத நீங்க சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.